சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 24ஆம் நாள், புது ஆண்டு 2024 டிசம்பர் 9ஆம் நாள் திங்கட்கிழமை, 9ஆம் வளர்பிறை நாளை காலை 4 மணி வரை பூரட்டாதி விண்மீன் நண்பகல் 1:30 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 944வது திருக்குறள். அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறு அல்ல துய்க்க துவரப்பசித்து. கார்த்திகை திங்கள் தேள்வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. உண்டவ்வரை மார்பிற்புரி நூலன் விரிகொன்றை ஈண்டவ்வதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கடல் தொழல் அல்லது அறியாரவரறிவே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கொலாம் அவர்தம் முகமாவன நாலு கொலாம் சனன முதற் தோற்றமும் நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கொலாம் மறை பாடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமயுர்பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கணையினால் இடந்தீசனடி கூடு காலத்தி மலையே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்குழியூராம் அவிநாசி திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பலவும் வல்வினை பாரும் பரிசினால் உளவும் கங்கையும் திங்களும் முன்சடை குளவினான் குளிரும் ஒளிக்கோளிலி நிலவினான் தனை நித்தல் நினைமினே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 24. வேண்டின் உண்டாகத் துறக்கம் என்றமையால் விருத்தனாய் கருத்தழிந்து உருவம் காண்டல் செய் விழி வஞ்சடைந்து உடல் நடுங்கும் காலம் வந்தடைவதன் முன்னர் மாண்டகற்பதனால் சாலியைப் போலும் மனைவியாதிய சமாதியினுள் தீண்டும் ஆனந்தம் பல அடைந்திடுதற்கு எண்ணி நீத்திடுவர் புண்ணியரே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. காண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புனிதர் என்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பர் ஆகம நெறியை மறுப்பவர் கொள்கையை தவிர்ப்போம். இண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையை தவிர்ப்போம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.